எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே வந்து எங்கள் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பு வாக்காளர் படிவ திருத்தம் வந்து அந்த கேம்ப் நடந்துகிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு அந்த முந்தைய சிறப்பு தீவிர இந்த இருக்கு இல்லையா, இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள், அவருடைய உறவினர் விவரங்கள், இதில் தான் பதிவு செய்கிறதுலாம் குழப்பமாக இருக்குது. ஸோ இது வந்து ஆன்லைன்லேருந்து எடுக்கிறோம். ஸோ உங்கள் ஏரியாவில் சர்வீஸ் பண்ணக்கூடிய பசங்க, இப்போ எல்லா ஏரியாலுமே தெருக்களில் பார்த்தீங்கன்னா படித்த பசங்க தான் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த படிவத்தில் உள்ள டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணதுக்கு மோஸ்ட்லி எடுத்து எடுத்துட்டாங்க. தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்ன வீடியோ பதிவு. இது எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கூகுளில் போயிட்டு W W W elections T N government dot in அப்படின்னு அடிச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ இந்த பேஜ் வந்துடுது. Welcome to website the chief electoral officer roll. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இதை நம்ம கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நேம் படி செலக்ட் பண்ணலாம், எபிக் நம்பர் படி செலக்ட் பண்ணலாம். நம்ம வந்து தெருக்களுக்கு ஊருக்காக நம்ம வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ண வேண்டியிருக்கு, சர்வீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த காலத்தை கிளிக் பண்ணிக்கலாம். இதில் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரல் ரோல் லிஸ்ட்டு வரும். இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் வந்துருங்க. நம்ம திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் நம்மளுடைய தொகுதிக்கு வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆகிருக்கு. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பார்க்க இந்த மாதிரி ஹெட்டிங் வந்துடும். இதில் நம்முடைய திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணியிருக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு நம்முடைய அசம்பிளி பாளையங்கோட்டை எங்களுடைய ஏரியா செலக்ட் பண்ணுறேன். அது மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், போலிங் ஸ்டேஷனை போலிங் போது இப்போது நான் நான் ஓட்டு போடக்கூடிய ஏரியா சொல்கிறேன். ஸோ அது மாதிரி இங்கே நீங்கள் எங்கெல்லாம் என்ன ஸ்கூல் ஓட்டு போடுறீங்க அந்த ஸ்கூல் நேம் எல்லாமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு ஸ்கூல் நேமுமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கும். அந்த ஸ்கூல் நேமை செலக்ட் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து ஓட்டு போடக்கூடிய இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலப்பாளையத்தில் நான் காமிக்கிறேன். நாங்கள் ஓட்டு போடக்கூடிய இடம் வந்து இந்த வந்துருச்சு. இந்த மேலப்பாளையம் இந்த கார்ப்பரேஷன் ஸ்கூல், அந்த பதி நூற்றி முப்பத்தொன்னாம் number corporation primary school east block, இதில் தான் நாங்கள் ஓட்டு போடக்கூடிய இடம். இதை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே, செலக்ட் பண்ணிவிட்டு சமர்ப்பிட்டோம்னா, இதில் கிளிக் பண்ணிட்டோம்னாலே ஃபுல் லிஸ்ட்டு வந்துடும்.
இந்த லிஸ்ட்டு படி நீங்கள் என்ன செய்யலாம், அதில் வந்து நேம் லிஸ்ட்டு, அவங்க சீரியல் நம்பர் இருக்கும், டோர் நம்பர் இருக்கும், பழைய நம்பர், டோர், புது நம்பர், நம்பர், பேர், அவங்களுடைய உறவினர் பெயர், ஆணா பெண்ணா, வயசு, அவங்களுக்கு வந்து பழைய எலெக்ஷன் ஐடி வந்து அந்த ஐடி, இதை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், ஃபில்லப் பண்ணிக்கலாம். இருக்கிற தகவலை ஃபில்லப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நில்லுன்னு கொடுத்துடலாம். ஸோ இந்த லிஸ்ட்டு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்கூலில் ஓட்டு போடக்கூடிய எத்தனை தெருக்கள் இருக்கோ அத்தனை தெருக்களுடைய நேம் லிஸ்ட்டும் அதனுடைய, அதாவது நான் காட்டுறது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து, அதை தான் ஃபில்லப் பண்ண வேண்டியிருக்கு. அந்த லிஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த முறையில் நீங்கள் சர்வீஸ் பண்ணக்கூடிய பசங்க எடுத்து கையில் வச்சுக்கோங்க. எங்களுடைய ஸ்கூலில் ஓட்டு போடவங்க லிஸ்ட் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பக்கங்கள் காட்டுது. ஸோ முப்பத்தி நாலு பக்கங்களை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெரிஃபை பண்ணி இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த முந்தைய தீவிர சிறப்பு திருத்தங்கள் உள்ள வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் விவரங்களை இந்த மாதிரி நம்ம ஆன்லைன்லேருந்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நன்றி.